அகலகில்லேன் இறையுமென்று அலர்மேல் மங்கை உரைமார்பா நிகரில் புகழாய் உலகமூன்றுடையாய் என்னை ஆழ்வானே நிகரில் அமரர் முனிக்கணங்கள் விரும்பும் திருவேங்கடத்தானே புகழொன்றில்லாடியேன் உன் அடிக்கீழ் அமர்ந்து புகுந்தேனே. கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் என்பார்கள். இதுவே இப்படி என்றால் கோவில் சம்ரோக்ஷணம், அதாவது கும்பாபிஷேகத்தை தரிசிக்க எவ்வளோ புண்ணியம் பண்ணியிருக்க வேண்டும். நம்ம இந்த பதிப்பில் திருமலை வையாவூரில் பதினேழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை அன்று நடைபெற்ற சம்பரோக்ஷணம், அதாவது கும்பாபிஷேகத்தை தரிசிப்போம். ஆந்திராவில் உள்ள திருப்பதி போல உள்ள இந்த தென் திருப்பதியை பற்றியும் தெரிந்து கொள்வோம். ஆந்திராவில் உள்ள திருப்பதி போன்றே கோயில் அமைப்பும் ஸ்ரீ சீனிவாச பெருமாளும் ஸ்ரீ வராக பெருமாளும் அருள் தரும் கோயில்தான் இந்த திருமலை வையாவூர். இங்கும் வராக பெருமாளுக்கு ஆராதனை நைவேத்தியம் நடந்த பிறகுதான் சீனிவாச பெருமாளுக்கும் நடைபெறுகிறது. திருப்பதி போலவே இங்கும் வராக பெருமாளை சேவித்து விட்டுதான் சீனிவாச பெருமாளை சேவிக்க வேண்டும். இந்த ஊருக்கு திருமலை வையாவூர் என்று ஏன் பெயர் வந்தது தெரியுமா? ஸ்ரீராமருக்கும் இலங்கை அரசன் ராவணனுக்கும் யுத்தம் நடந்தபோது ராவணனோட மகன் இந்திரஜித்து பிரம்மாஸ்திரத்தை ஏவிட்டான். அதுக்கு மரியாதை கொடுக்குற வகையில் லக்ஷ்மணரும் வானர சேனைகளும் கை கட்டி நின்றுட்டாங்க. அதனால் எல்லோரும் மயங்கி விழுந்துட்டாங்க. இவங்களை காப்பாற்றுறதுக்காக ஜாம்பவான் ஆஞ்சநேயரை அழைத்தார். அவரை ஆஞ்சநேயர்கிட்ட, நீ போய் அந்த சஞ்சீவி மலையில் உயிர் பிழைக்க வைக்கும் மிருத சஞ்சீவினி, புண்களை ஆற்றும் விசல்ய கரணி, புண்களால் ஏற்படும் வடுக்களை ஆற்றும் சவார்ணிய கரணி, அறுக்கப்பட்ட உறுப்புகளை ஒட்ட வைக்கிற சந்தான கரணி எல்லாத்தையும் எடுத்துன்னு வான்னு சொன்னார். இவர் போய் அங்கே பார்த்தார். அவருக்கு ஒன்றுமே புரியல. உடனே என்ன பண்ணார், சஞ்சீவ மலையை தூக்கிட்டு வந்துட்டார். ஏன்னா மூலிகைகளை தேடி இருந்தால் தாமதம் ஆகிட்டே இருக்கும் இல்லையா, அதனால தான். அப்போது இலங்கைக்கு இந்த கோயில் மேலே பறந்து போகிறார். அப்போது இந்த கோயில் இருக்கிற ஸ்ரீ சீனிவாச பெருமாளையும் வராக பெருமாளையும் சேவிக்கிறதுக்காண்டி வலது கையில் வச்சிருந்த மலையை இடது கையிலுக்கு மாற்றிட்டார். வலது கையில் நெஞ்சை தொட்டு பெருமாளை சேவிச்சார். இவர் மலையை கீழே வைக்காமல் இந்த பெருமாள்களை சேவிச்சார் இல்லையா, அதனால இந்த ஊருக்கு திருமலை வையாவூர்னு பேர் வந்தது.
இந்த மலைக்கு அடிவாரத்தில் ஒரு வீர ஆஞ்சநேயர் சந்நிதி இருக்குது. அந்த வீர ஆஞ்சநேயருக்கு அங்க பிரதர்சனம் பண்ணால் தீராத வழக்குகள்லாம் தீருன்னு சொல்கிறா. இங்கே ஒரு மட்டை தேங்காயை துணியில் கட்டி கட்டி வச்சுட்டு போனோம்னா ஒரு மண்டலத்துக்குள்ளே நம்ம வேண்டின்றது நடக்கும்னு சொல்கிறா. இங்கே ராமாயண காட்சிகளை அழகமாக சித்திரமாக வரைஞ்சி வச்சுருக்கா. இந்த கோயிலில் சம்ரோக்ஷணத்துக்கு முதல் நாள், அதாவது ஞாயிற்றுக்கிழமை இரவு திரு முனுசாமி, அதாவது சென்னையை சேர்ந்தவர், அவருடைய நாட்டிய நாடகம் நடைபெற்றது. இந்த திருமலை வையாவூர் செல்வதற்கு சென்னை விழுப்புரம் சாலையில் படாளம் சந்திப்பில் இறங்கி அங்கிருந்து ஷேர் ஆட்டோவில் செல்லலாம். அங்கிருந்து சுமாராக நாலு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. தாம்பரம் மற்றும் செங்கல்பட்டிலிருந்து சில பஸ்கள் இங்கு செல்கின்றன. வேடந்தாங்கல் செல்லும் பஸ்களிலும் செல்லலாம். இந்த கோயில் ஒரு சின்ன மலை மேல் இருக்குது. இது உயரம் வந்து எண்ணூறு மீட்டர் இருக்கும் அநேகமாக. இந்த கோயிலுக்கு மேலே போகிறதுக்கு சுமார் நானூற்றி நானூற்றி அறுபது படிகள் இருக்கும். சாலை வழியாகவும் போகலாம். மேலே போகிறதுக்கு கார்லேயும் போகலாம். நம்ம இங்கே இருக்கிற ஒரு கல்வெட்டு மூலமாக இந்த கோயில் வந்து சுமார் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னால் கட்டப்பட்டிருக்கலாம் அப்படின்னு கருதப்படுது. இது திருப்பதி கோயில் மாதிரியே இருக்கிறதுனால இதுக்கு தென் கருடகிரி, வேங்கடகிரி, இங்கே வராகர் அருள் புரியதுனால வராக கஷேத்திரமும் சொல்கிறாங்க. கிருத யுகத்தில் இரண்யாட்சன் அப்படின்னு ஒரு அரக்கன் இருந்தான். அவன் என்ன பண்ணான், பூமியை பாய் போல் சுருட்டி கடலுக்கு அடியில் ஒளிச்சு வச்சுட்டான். அது மட்டும் இல்லாமல் தேவர்களையும் முனிவர்களையும் கஷ்டப்படுத்திகிட்டே இருந்தான். பெருமாள்கிட்ட அவங்கெல்லாம் போய் முறையிட்டாங்க. அவர்களுடைய கோரிக்கையை ஏற்று பெருமாள் வராக அவதாரம் எடுத்து கடலுக்கு அடியில் போய் இரண்யாட்சனை அழித்து பூமியை குத்தி எடுத்து பூமி இருந்த இடத்துல வச்சுட்டார். வராக பெருமாள் கருடங்கிட்ட ஒரு மலையை வைகுண்டத்துலேருந்து எடுத்துன்னு வான்னு சொன்னார். மலையை வைகுண்டத்துலேருந்து கருடன் எடுத்துன்னு வரும்பொழுது பாலியாற்றின் அருகே ஒரு சிறு பகுதி விழுந்துடுத்து. அதுக்கு தட்சண கருடகிரின்னு பேர். அவர் எடுத்து வந்த மலையில் தான் வராக பெருமாள் எழுந்தருளி இருக்கார். கருடன் இந்த மலையை எடுத்துன்னு வந்தார் இல்லையா, ஆனால் இந்த மலைக்கு கருடகிரின்னு பேர் வந்தது. கருடாழ்வார் பெருமாள்கிட்ட, அதாவது வராக பெருமாள்கிட்ட, எனக்கு உங்கள் விஸ்வரூப காட்சியை காட்டுங்க அப்படின்னு கே வேண்டின்றார். பெருமாளும் அவருக்கு பூமியை ஏந்தியவனும் காட்சி கொடுத்தார்.
இங்கே இருக்கிற லட்சுமி வராக பெருமாள் சன்னதியில் லட்சுமி வராக பெருமாள் விஸ்வரூப தரிசனம் தரார். ஆதிசேஷன் மீது இடது பாதத்தையும் பூமியின் மீது வலது பாதத்தையும் வலதுகரம் அபயகஸ்தமாகவும் இடது திருத்தொடையில் லட்சுமியை அமர வச்சு இடதுகரம் அவர் அணைச்சபடி இருக்குது. வலது கரத்தில் சக்கரம், இடது கரத்தில் சங்கு. இங்கே வராக பெருமாள் அப்படி கொஞ்சம் தலையை சாய்ச்சி பிராட்டியை பார்த்துட்டு இருக்கிறது அற்புதமான தரிசனம். இந்த வராக பெருமாளை சேவிச்சா அவர் நாகத்து மேலே கால் வச்சுருக்கார் இல்லையா, அதனால் நாகதோஷங்கள் நீங்கும். இங்கே உள்ள சீனிவாச பெருமாள் புரட்டாசி திருவோணத்தில் எழுந்தருளினார். ஆதிசேஷனை குடையாக ஏற்று இங்கு எழுந்தருளியதால் இந்த மலைக்கு தென் சேஷகிரி என்னும் பெயர். இந்த பிரசன்ன வெங்கடேச பெருமாள் கையில் செங்கோல் வச்சிருக்கிறது தான் ரொம்ப சிறப்பு இந்த ஊரில். அப்புறம் கமல பீடத்து மீது பாதம் வச்சுருக்கார். அபயஹஸ்தத்தை தன் திருப்பாதத்தை நோக்கி காட்டுறார். நீ இந்த திருத்தாளை அடைஞ்சால் உனக்கு எல்லாமே கிடைக்கும், அப்புறம் வைகுந்தமும் கிடைக்கும்னு சொல்கிறார். கையில் சங்கு சக்கரம், அப்புறம் கைகளில் நாகாபரணம் அணிஞ்சிருக்கார். மார்பில் தாயார், அப்புறம் கௌஸ்துபமணி, தங்கப்பூணூல், தசாவதாரம் பொறிக்கப்பட்ட இடுப்பு பட்டை, நூற்றி எட்டு லட்சுமி உருவங்கள் பதித்த நாகாபரண மாலையான மகரகண்டி, மரகத குண்டலங்கள், சொர்ணமயமான திருமுடி, இடையில் பட்டாக்கத்தி, திருப்பதியில் இருக்க மாதிரியே கண்ணை மறைக்கிற மாதிரி அந்த திருமண் சாத்தியிருக்கா. முகவாயில் இருக்கிற வடுக்கு பச்சை கற்பூரம் வச்சுருக்கா. இப்படி இந்த பெருமாளை பார்த்தாலே அந்த திருப்பதி பெருமாளை பார்த்த மாதிரியே இருக்குது. அதனால தான் இதை தென் திருப்பதின்னு சொல்கிறார். இங்கே ஸ்ரீதேவி பூதேவியுடன் சீனிவாச பெருமாள் உற்சவராக இருக்கார். இன்னொரு உற்சவர் ஸ்ரீதேவி பூதேவியுடன் இருக்கிற கள்ளபிரான். ஒவ்வொரு வருஷமும் சித்திரையில் கள்ளபிரானுக்கு பிரம்மோற்சவம் நடக்கும். புரட்டாசியில் திருப்பதியில் நடக்கிற மாதிரி இந்த சீனிவாச பெருமாளுக்கு பிரம்மோற்சவம் நடக்கும். ஒவ்வொரு திருவோண நட்சத்திரலையும், அதாவது ஒவ்வொரு மாதத்துல வரலையும் திருவோண நட்சத்திரம், அதில் சிரவண தீபம் ஏற்றுறா. ஒவ்வொரு வார வியாழக்கிழமையிலையும் பிரசன்ன வெங்கடேச பெருமாளுக்கு நேத்திர தரிசனம் உண்டு. மூலவர் புஷ்ப அலங்கார சேவை சாதிக்கிறார். இங்கே அலர்மேல் மங்கை தாயாருக்கு தனி சந்நிதி இருக்குது. நம்ம முழங்கால் போட்டுட்டு எந்த பக்கத்துலேருந்து தாயாரை பார்த்தாலுமே தாயார் நம்மளை பார்க்காத மாதிரியே இருக்கும். இங்கே ருக்மணி சத்யபாமா சமேத வேணுகோபால் சந்நிதி ஒன்று இருக்குது. ஆண்டாள் தனி சந்நிதியில் அருள் புரிகிறார். ராமர், சீதாதேவி, லக்ஷ்மணர் ஒரு தனி சந்நிதியில் அருள் புரிகிறார். வேதாந்த தேசிகருக்கு தனி சந்நிதி இருக்குது. இங்கே சக்கரத்தாழ்வார் இருக்கார். அவர் பின்னால் நரசிம்மர் இருக்கார். இதை சுற்றி வரத்துக்கும் வழி பண்ணியிருக்கார். சக்கரத்தாழ்வாருக்கு அபிஷேகம் பண்ணி நம்ம சேவிச்சோன்னா நம்ம சஞ்சலங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக போயிடும். ராமானுஜருக்கு தனிச்சந்நிதி இருக்குது. இந்த மலைக்கு கீழே வராக தீர்த்தம் இருக்குது. இந்த தீர்த்தத்தில் நீராடி பெருமாளை சேவிச்சா புத்திர பேர் கிடைக்கும்னு சொல்கிறார். இந்த கோயிலில் மாசி புனர்பூசம், அதாவது குலசேகர ஆழ்வாருடைய திருநட்சத்திர மகோத்சவம் பிரம்மாண்டமாக நடக்கிறது. ஆங்கில புத்தாண்டு அன்னைக்கு படி பூஜை நடக்கிறது. தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு லட்ச தீபம் ஏற்றுறா. இப்போது கும்பாபிஷேகம் முடிஞ்சு மண்டல பூஜைக்கு உள்ளே போய் சேவிச்சா ரொம்ப விசேஷம். அதனால் நாமும் திருமலை வையாவிற்கு செல்வோம். அந்த பிரசன்ன வெங்கடேச பெருமாளின் திருவருளை பெறுவோம். ஓம் நமோ ராமானுஜாய நமக.